بسم الله الرحمن الرحيم.
இந்த பிரம்மகுமாரியின் அடிப்படை கொள்கை பல விஷயம் இருக்குது. அந்த அடிப்படை கொள்கையில் மிக முக்கியமாக ஒரு 5 விஷயத்தை வந்து பேசுகிறாங்க. 5 விஷயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த 5 விஷயம் இருக்கக்கூடாது இப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து ஒவ்வொரு வீடியோவிலும் அவர் பதிவு பண்ணுறாரு. அந்த பிரம்மகுமாரியை சார்ந்த சரவணகுமார் அவர். அது காமம் இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, பற்று இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் பிரச்சாரம் பண்ணுறாரு. பிரச்சாரம் பண்ணும்போது திருமணத்தை பற்றி அவர் சொல்லும்போது திருமணம் கூடாது இப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. பதிவு பண்ணும்போது பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக பதிவு பண்ணுறாரு. அதாவது எப்படி அப்படின்னா, மனைவி ஆடை இல்லாமல் பார்க்கறது வந்து அது வந்து ஒரு விபச்சாரியை வந்து நீங்கள் எப்படி பார்ப்பீங்களா? அந்த விபச்சாரியை நீங்கள் பார்க்கும்போது எப்படி ஒரு தோற்றம் ஏற்படும்? அதாவது வந்து இவங்க துணைவிகள் அப்படிங்கும்போது பரிசுத்த துணைவிகள் அப்படின்னு குரானில் இருக்குது. பரிசுத்த துணைவிகள் அப்படிங்கும்போது இங்குள்ள மனைவிகள் எப்படின்னு கேட்டால் விபச்சாரிகள் அப்படிங்கிறாரு. அவங்க பரிசுத்தம்னா இவங்க விபச்சாரிகள் தானே அப்படிங்கிறாங்க. இது எவ்வளோ மோசமான ஒரு வார்த்தை இது. உதாரணத்துக்கு ஒருத்தன் வந்து தன்னுடைய உழைப்பின் மூலமாக சாப்பிட்றான், உழைச்சி தன்னுடைய பாக்கெட்லேருந்து காசை எடுத்து கூட சாப்பிட்றான். இதுவும் அடுத்தவனுடைய பாக்கெட்லேருந்து எடுத்து ஒரு பொருளை வாங்கி சாப்பிட்றதும் ரெண்டு சமமா? சமம் இல்லை. திருடி சாப்பிடுவது அது விலக்கப்பட்டது, அனுமதிக்கப்பட்டது அல்ல. அப்போ வந்து உழைச்சி சாப்பிட்றதுங்கிறது வந்து அனுமதிக்கப்பட்டது. அப்போ இதே மாதிரி அல்ல அனுமதித்த விஷயம் திருமணங்கிறது அல்ல அனுமதித்த விஷயம். இந்த அனுமதித்த விஷயத்தையே இவங்க திருப்பி என்ன பண்ணுறாங்கன்னா, மனைவிமார்கள் விபச்சாரிகளாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்ல வீடியோவில் இருக்குது. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏதோ வந்து திருமணம் பண்ணல அப்படின்னா ஆன்மீகத்தில் வந்து உச்ச நிலையை நம்ம அடைஞ்சிட்டோம், மிக உயர்ந்த நிலையை அடைஞ்சிட்டோம், கடவுளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான நிலையில் நம்ம இருக்கிறோம் இப்படின்னு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா திருமணம் அப்படிங்கிறத வந்து ஒரு வழிபாடு தான். இதை வந்து இறையியல் கோட்பாடு. இந்த இறையியல் கோட்பாடில் உங்களோட தெளிவு இல்லை. அந்த தெளிவு இல்லாதனால வாய்க்கு வந்ததுபடி உளறிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து எந்த கொள்கையை நம்புகிறாங்களோ, யாரை வந்து கடவுள் நினைக்கிறாங்களோ, யாரை பாபான்னு நினைக்கிறாங்களோ, யாரை பிரம்மான்னு நினைக்கிறாங்களோ, இவங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய அந்த ஒரு மைண்டில் தான் இருக்கிறாங்க, அந்த ஒரு மனநிலையில தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது துறவரத்தை பற்றி என்ன, துறம்னா என்ன, துறவரத்தை பற்றி இவங்க சொல்லும்போது அது பெரிய ஒரு இது மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் துறவரத்தை பற்றி குரானில் என்ன இருக்குது? திருமணத்தை பற்றி திருமணம் முடியுங்கன்னு தான் வந்து குரானில் இருக்குது. மற்ற நூல்கள் நிறைய அதில் தான் இருக்குது. அப்போது துறவரம் எப்போ வந்துச்சு? இது அல்லாஹ் சொல்லும்போது 57வது அத்தியாயத்தில் 27வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு பின்னர் அவருடைய அடிச்சுவடுகளின் மீது மரியமுடைய குமார் ஈசா வந்தார், ஈசா நபி வராங்க. வரும்போது அவருக்கு வந்து நம்ம இஞ்சிலை கொடுத்தோம், அவருக்கு புத்தகத்தை கொடுத்தோம், அவரை பின்பற்றியவருடைய இதயங்களில் இரக்கத்தையும் கிருபையும் உண்டாக்கினோம். அவரை பின்பற்றக்கூடிய மக்களுடைய உள்ளங்களில் வந்து கிருபையை நம்ம வந்து உருவாக்கணும், உண்டாக்கணும், இரக்கத்தை வந்து உண்டாக்கணும். ஆனால் அவர்கள் தங்களுக்கு தாங்களே துறவித்தனத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்க. நான் உருவாக்கல, அல்லாஹ் சொல்கிறான், நான் வந்து துறவித்தனத்தை நான் சொல்லல, அவங்களாகவே ஏற்படுத்திக்கிட்டாங்க. அல்லாவின் திருப்பொருத்தத்தை அடைய வேண்டின்றி அவர்கள் அதை உண்டு பண்ணிக்கிட்டாங்க. அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி இதை செஞ்சாங்க. ஆனால் அதை பேணுகிற அளவுக்கு அவர்கள் அதை சரிவர பேணவில்லை, பேண முடியாது. அல்லாஹ் வந்து சொல்லக்கூடிய விஷயம் எதுவும் அது மட்டும்தான் சரியா இருக்கும். மனித கற்பனையில் உருவானது எதுவுமே வந்து சரியா இருக்க முடியாது. அப்போ வந்து மனித கற்பனையில் உருவானது தான் இந்த துறவரம்ங்கிறது. துறவரம்ங்கிறது என்ன? கடவுளுக்காக நான் அர்ப்பணம் பண்ணிக்கிறேன், கடவுளுக்காக நான் தியாகம் பண்ணுறேன், இல்லை துறந்துடுறேன் இப்படிங்கிறது. இப்படி சொல்லவே இல்லை, அல்லாஹ் எங்கேயுமே சொல்லவே இல்லை. அப்போ முன்னோர்களில் நல்லவங்க வந்து எல்லாருமே திருமணம் முடிச்சு தான் இருந்தாங்க. உங்களுக்கு உடல் ரீதியாக குறைபாடு இருந்ததுன்னா அது வேற விஷயம். அது அது அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து என்ன இயல்பாக இருக்குதோ அந்த இயல்பின் பிரகாரம் தான் மார்க்கம் வழிகாட்டுது. நீங்கள் இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி வழிகாட்டுதல் இது குரானில் இருக்குது. அப்போ அதை தூக்கி போட்டு இது இருக்கவே கூட ஆசையை அடக்கு, ஆசையை அடக்கு அப்படிங்கும்போது அதுக்கு வழிமுறைகள் என்னங்கிறது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது 13வது சூறால அல்லாஹ் சொல்லி காட்டுறான் 38வது வசனத்தில், நபியை நிச்சயமாக உமக்கு முன்னரும் நாம் தூதர்களை அனுப்பி வைத்தோம். உனக்கு முன்னாடியும் தூதர்களை அனுப்பி வச்சோம், அவங்களுக்கு மனைவியரையும் குழந்தைகளையும் நம்ம ஏற்படுத்தி இருந்தோம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எல்லா இறை தூதர்களுக்கும் மனைவி இருந்தாங்க, குழந்தைகளும் இருந்தாங்க நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ அதே மாதிரி பல இடங்கள்ல வசனங்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு தான் மனோ இச்சையின் பிரகாரம் தான் ஏதோ வந்து நாங்கள் வந்து காமத்திலேருந்து விடுபட்டுட்டோம், ஆசையிலேருந்து நம்ம வந்து விடுபட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போலித்தனமான சில தோற்றங்கள் காட்டுறாங்க. ஒரு இயல்பாகவே அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லாமல் இருக்கலாம், அது வேற விஷயம். அது இருக்கும்போது அது எப்படி வந்து நடைமுறைப்படுத்த அதையும் வந்து வழிபாடாக மாத்துறதா இஸ்லாம். நம்மளுடைய அந்த வழிபாடு என்னன்னு கேட்டால் சும்மா தொழுகிறது நோன்பு வைக்கிறது மட்டும் வழிபாடுகள் இல்லை. இது எல்லாமே குரான் எல்லாத்துக்கும் விஷயத்துக்கும் சொல்லி காட்டுது, சுட்டி காட்டுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நபியுடைய காலத்தில் நபியுடைய துணைவியரோட வீடுகளுக்கு அருகில் 3 பேர் வராங்க. 3 பேர் வந்து நபியுடைய வணக்க வழிபாடுகள் குறித்து பேசிக்கிறாங்க. அப்போது அதை பற்றி அவங்க சொல்லப்பட்டுச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வணக்க வழிபாடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கவும் செய்வாங்க, மனைவிகளோடு இருப்பாங்க, தொழுவாங்க, இப்படி பலதரப்பட்ட விஷயமா இருக்கும். அப்போ அதை சொல்லும்போது நபியோடைய அந்த வணக்க வழிபாடை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிட்டு நபியோடைய முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னிச்சிட்டான், அதனால் அவங்களுடைய நிலை வேற அப்படின்னு அவங்கள பேசிக்கிட்டு அவர் சொல்கிறார். ஒருத்தர் சொல்கிறாரு, இனி நான் என்ன செய்ய போறேன் என்றால் எப்போதும் இரவுல தொழுதுகிட்டே இருக்க போகிறேன், எப்பவுமே தொழுதுகிட்டே இருக்க போகிறேன் அப்படிங்கிறார். இன்னொரு நான் ஒரு நாள் விடாமல் காலமெல்லாம் நோன்பு வைக்க போகிறேன். நோன்பு தான் இனி ஃபுல்லாக நோன்பு தான், மாசத்தில் வந்து ஃபுல்லாக நோன்பு, வருஷம் ஃபுல்லாக நோம்புகிறார். மூன்றாம் அவர் வந்து நான் பெண்களை விட்டு ஒதுங்கி இருக்க போகிறேன், ஒருபோதும் மணந்து கொள்ள மாட்டேன் என்று கூறினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. அதாவது ஒரு தூங்கவே மாட்டேங்கிறாரு, ஒருத்தர் இனிமேல் நோன்பு வைப்பேங்கிறாரு, இனிமேல் வந்து நான் மனம் முடிக்க மாட்டேன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இந்த 3 பேர் சொல்லும் போது நபி வராங்க. நபி வந்து என்ன சொல்கிறாங்க, ஆன்மீகத்தில் நீங்கள் உச்ச நிலை அடைஞ்சிட்டீங்கன்னு சொல்கிறாங்களா? அப்படி சொல்லலை. நபி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பேசி கொண்டது இந்த மாதிரி பேசிக்கிட்டு நீங்கள் தானான்னு கேட்குறாங்க. அறிந்து கொள்ளுங்கள், அல்லாவின் மீது ஆணையாக உங்களை விட அதிகமாக அல்லாவை அஞ்சுபவன் நான் தான். அல்லாவை அதிகம் அதிகம் பயப்படக்கூடிய நான் தான். ஆயினும் நான் நோன்பு நோற்கவும் செய்கிறேன், விட்டு விடவும் செய்கிறேன், தொழுகவும் செய்கிறேன், உறங்கவும் செய்கிறேன். மேலும் நான் பெண்களை மனம் முடித்தும் உள்ளேன். எனவே என் வழிமுறையை கைவிடுகிறவர் என்னை சார்ந்தவர் அல்ல. நபி சொல்லி காட்டுறாங்க. அதாவது வந்து திருமணங்கிறது வந்து என்னுடைய வழிமுறை, இந்த வழிமுறையை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க என்னை சார்ந்தவன் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து திருமணங்கிறது வந்து வழிபாடு. இவங்க வழிபாட்டை என்ன பண்ணுறாங்க, ஏதோ வந்து திருமணம் அப்படின்னா வெறும் வந்து சுகத்துக்காக மட்டும்தான் கொண்டு வராங்க. இது ஒரு பகுதி தானே. அதை வச்சு ஆன்மீகம் எப்படி வளர்த்த முடியும்? மனைவி வச்சு எப்படி ஆன்மீகத்தை வளர்த்த முடியும்? மக்களை வச்சு எப்படி வளர்த்த முடியும்? இந்த சிந்தனைகள் எல்லாம் இல்லாமல் ஏதோ வந்து ஆன்மீகம் அப்படின்னா வந்து அப்படியே அந்த ஜபமாலையை பிடிச்சிக்கிட்டு அப்படி உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொண்டு வராங்க. இது அல்ல ஆன்மீகங்கிறது. ஆன்மீகங்கிறது நம்மளுடைய மனைவி வாயில வந்து சாப்பாடை ஊட்டி விட்டாலும் ஆன்மீகம்தான். அப்படி சொல்லி தரப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புகாரில் வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் காலத்துக்கு அப்புறமும் இந்த மாதிரி நிறைய சம்பவம் நடக்குது. அப்போ வந்து எங்களோட துணைவீர் எல்லாம், அதாவது ஒரு பயணத்தில் போகிறாங்க. அப்துல்லா பின் மசூதுங்கிற சகாபி சொல்கிறாரு, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு புனித போருக்கு நாங்கள் போனோம். அப்போ நாங்கள் கேட்டோம், நாங்கள் வந்து ஆண்மை நீக்கம் செய்து கொள்ளலாமா கேட்குறாங்க. நபியுடைய தோழர்கள் அந்த காலத்தில் கேட்குறாங்க, ஆண்மை நீக்கம் செய்து கொள்ளலாமான்னு சொல்லி. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அப்படிலாம் நீங்கள் செய்யக்கூடாது, ஆண்மை நீக்கம் செய்யக்கூடாது சொல்லிட்டு, இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ் உங்களுக்கு அனுமதித்த நல்லவற்றை விலக்கி ஹராமாக்கி கொள்ளாதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு திருமணத்தை வந்து ஹலாலாக்கி இருக்கிறான், அதை நீங்கள் ஹராமாக்கி கொள்ளாதீங்கன்னு சொல்லி 5வது சூறால 87வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ஆன்மீகத்தில் என்ன நினைக்கிறாங்கன்னா, உச்சநிலை அடையணும்னா வித்தியாசப்படுத்தி காட்டணும்னு நினைக்கிறாங்க. வித்தியாசப்படுத்தி காட்டணும்னா என்ன, எல்லாரும் திருமணம் முடிச்சிருக்கிறாங்க, 100 பேர் இருக்கிறாங்களா, 100 பேர்த்துல வந்து 90 பேர் திருமணம் முடிச்சிருக்கிறாங்களா, 95 பேர் திருமணம் முடிச்சிருக்கிறாங்களா, ஒரு 5 பேர் திருமணம் முடிக்கலைன்னா கடவுளுக்காகவே தன்னை வந்து அர்ப்பணம் பண்ணிக்கிட்டாரு இப்படின்னு சொல்லி வித்தியாசப்படுத்தி காட்டுறது. இந்த வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்காக தான் இந்த துறவரம்ல உருவாச்சு. அல்லாஹ் வந்து இதை ஆதரிக்கவும் இல்லை, அனுமதிக்கவும் இல்லை. இதனால வந்து சமுதாயத்தில் சீர்கேடுகள், ஒழுக்கக்கேடுகள் தான் ஏற்படும். ஒரு போலித்தனமான வாழ்க்கைக்கு தான் வழிவகுக்கும். இன்னும் சொல்ல போனால் 5வது சூறால பார்த்தீங்கன்னா சரி, காமத்தை வென்றவங்க ஏன் சாப்பிடாம இருக்கலாம்ல, சாப்பிடாம இருக்கலாம்ல, வெளிப்படையாக தெரிஞ்சிடும். அப்போ என்னென்ன மறைமுகமாக இருக்கிற விஷயத்தை வச்சுக்கிட்டு சில விஷயங்களை வந்து நாங்கள் வந்து அதில் வென்றுட்டோம், அதில் ஜெயிச்சிட்டோம், நாங்கள் வந்து கடவுளுக்கு வந்து பிரியமான நபர்களாக இருக்கிறோம்னு காட்டல போலித்தனமானது. இதையே வந்து நபியோடைய காலத்திலையும் பார்த்தீங்கன்னா நபியை கேட்டிருக்கிறாங்க, ஒரு வித்தியாசம் இல்லையே, இவர் என்ன மற்றவங்கள மாதிரி கடை வீதியில் நடமாடுறாரு, நடமாடாமல் இருக்கணும், வித்தியாசத்தை காட்ட சொல்கிறாங்க. இந்த வித்தியாசத்தை எப்படி காட்ட முடியும்? அல்லாஹ் சொன்னதின் அடிப்படையில் தான் வித்தியாசத்தை காட்ட முடியும். என்ன வித்தியாசம்? இறை தூதருக்கு இறை செய்தி வரும், இது ஒரு பெரிய வித்தியாசம். சாதாரண மக்களாகிய நமக்கு வந்து இறை செய்தி வராது. அப்போ இதுதான் வித்தியாசம். இவங்க என்ன கேட்பாங்கன்னா ஒரு வித்தியாசத்தை பண்ணி காட்டுங்குவாங்க. இதை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மரியமுடைய குமாரர் மசீஹ் இறை தூதர் என்று வேறில்லை, இவருக்கு முன்னரும் தூதர்கள் பலர் வந்து போயிட்டாங்க. இவருடைய தாயார் வந்து மிக்க உண்மையாளர். இவ்விருவரும் மற்ற மனிதர்களைப் போல் உணவு உண்பவர்களாக இருந்தாங்க, உணவு சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இவங்க சாப்பிடாம இருந்தால் தான் வந்து கடவுள் நாங்கள் நம்புவோம்னு சொல்லி சொல்கிறீங்கள, அப்போ அவங்களும் சாப்பிடக்கூடியவங்களாக தானே இருந்தாங்க, நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ இந்த மாதிரி கேள்விகள் பார்த்தீங்கன்னா 21வது சூறாவில் பார்த்தீங்கன்னா 8வது வசனத்தில் இருக்குது. 21வது அத்தியாயத்தில் 8வது வசனத்தில் இந்த மாதிரி கருத்துகள் இருக்குது. அன்றி நாம் அவர்களுக்கு உணவு அருந்தாத உடலை அமைக்கவில்லை, மேலும் பூமியில் நிரந்தரமாகவும் இருக்கல. நல்லா சுட்டி காட்டுறான். பூமியில் வந்து அவங்க நிரந்தரமாகவும் இல்லை, அவங்க சாப்பிடாத உடம்பும் கிடையாது. எல்லாமே சாதாரண மனுஷங்க எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் வந்து பார்த்தா இறை தூதர்கள் இருப்பாங்க, நல்ல மக்களும் அப்படி தான் இருப்பாங்க, சாதாரண மக்களோட கலந்து தான் இருப்பாங்க. இதையெல்லாம் நல்லா சொல்லி காட்டுறான். இப்போ இவங்க சொல்லி காட்டுறதெல்லாம் என்னன்னு கேட்டால் ஒரு தனித்துவத்தை காட்டணும். தனித்துவத்தை காட்டும் போது தான் இவர் கடவுளுக்கு பிடிச்சமானவர், கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமானவர் இப்படிங்கிற போலித்தனமான ஒரு தோற்றத்தை உருவாக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலும் அவங்க சொல்கிறாங்க, இந்த நபிக்கு என்ன ஆச்சு, இவர் மற்றவர்களை போல உணவு உண்கிறார், கடை வீதிகளை நடமாடுறார், இவருடன் சேர்ந்து அச்சமூட்டி எச்சரிப்பதற்காக ஒரு மலக்கு வர வேண்டாமா? அப்போ மக்கள் டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்க. சாதாரண மக்கள் மாதிரி தான் இந்த தூதர் இருக்கிறாரு, அதாவது வந்து கடை வீதியில் நடமாடுறாரு, சாப்பிட்றாரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடமாடுறாரு மாதிரி சாப்பிட்றாரு, எல்லாத்தையும் சொல்லி காட்டுறாங்க. சொல்லி காமிச்சிட்டு ஒரு மலக்கு வர வேண்டாமா அப்படிங்கிறாங்க. அப்போ டிஃப்ரெண்ட்டாக கேட்கக்கூடிய பழக்கம் வந்து அன்னையிலிருந்து இருக்குது, காலாகாலமாக இருக்குது. அப்போ இந்த டிஃப்ரெண்ட் இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. டிஃப்ரெண்ட் என்ன? இவங்க திருமணம் முடிச்சிருப்பாங்க, நாங்கள் திருமணம் முடிக்க மாட்டோங்க, கடவுளுக்காகவே எங்களை வந்து அர்ப்பணம் பண்ணிக்கிட்டோங்க, நாங்கள் பாருங்க ட்ரெஸ் எப்படி போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போடுவோம் பாருங்கள், எளிமையாக இருப்போம் பாருங்கள், இந்த மாதிரி விஷயத்தை காட்டுறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா போலித்தனமானது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மனைவியோட இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதுமே நன்மை நபி சுட்டி காட்டுறாங்க. அப்போ சகாபாக்கள் கேட்குறாங்க, இதுக்கும் நன்மை கிடைக்குமா அப்படின்னு. ஆமாம், அல்லாஹ் அனுமதித்த வழியில் நீங்கள் வந்து அந்த சுகத்தை அனுபவிக்கும் போது அது நன்மையாக மாறிடும். அல்லாஹ் தடை செய்த வகையில் அந்த இன்பத்தை அனுபவிக்கும் போது அதுக்கு தண்டனை கிடைக்கும். நபி விளக்கம் தராங்க. அப்போ இந்த விளக்கத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்போ மனைவியை வந்து ஒரு ஆடை இல்லாத தோற்றத்தில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா எல்லா பொம்பளைங்களும் உங்களுக்கு அப்படி தான் தெரியுங்கிறத இது முட்டாள்தனமான வாதம். அது இது இவங்களாகவே உருவாக்கிக்கிட்டது. அப்போ அதெல்லாம் துறவரம்ங்கிறதெல்லாம் வந்து பார்த்தா இஸ்லாம் போதிக்கவும் இல்லை, இது வந்து உயர்ந்த நிலையும் கிடையாது.
الحمد لله رب العالمين. الرحمن.